இலக்கியம்பட்டி பகுதியில் 3 மாத காலமாக குடிநீர் வராததால் காலி குடங்களுடன் பெண்கள் அதிகாரிகளை முற்றுகையிட்டு வாக்குவாதம். உடனடியாக சரி செய்து தருவதாக அதிகாரிகள் வாக்குறுதி. தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய பஞ்சாயத்தாக திகழ்ந்து வரும் தருமபுரி மாவட்டம் இலக்கியம்பட்டி பஞ்சாயத்து உள்ளது. இலக்கியம்பட்டி பகுதியில் உள்ள 15வது வார்டில் வெங்கடேச பெருமாள் கோவில் பகுதியில் கடந்த 3 மாத காலமாக குடிநீர் பிரச்சினை உள்ளதாக அப்பகுதி மக்கள் பலமுறை வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் பஞ்சாயத்து செயல் அலுவலர் உள்ளிட்ட அரசு அலுவலர்களிடம் பலமுறை புகார் தெரிவித்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் இருக்காததால் இன்று அப்பகுதி மக்கள் காலி குடங்களுடன் தருமபுரி சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியல் செய்ய வந்தபோது தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர், பஞ்சாயத்து செயலர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக வந்தபோது அவர்களை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் தெரிவிக்கும் போது இலக்கியம்பட்டி கீழ் மாரியம்மன் கோவில் தெரு, ஜெகநாதன் கோவில் தெரு, பிள்ளையார் கோவில் தெரு ஆகிய பகுதியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். எங்கள் பகுதிக்கு போதுமான அடிப்படை வசதிகள் எதுவும் செய்து தரவில்லை எனவும், கழிவுநீர் கால்வாய் வேலை முறையாக தூய்மை பணி செய்வதில்லை, மேலும் தெருவிளக்கு உள்ளிட்ட அத்தியாவசிய பணிகள் எதுவும் செய்து தரப்படுவதில்லை என குற்றம் சாட்டினர். மேலும் இப்பகுதியில் குடிநீர் தேவைக்காக மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் 2 மினி டேங்குகள் உள்ளதாகவும் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் வழங்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் கடந்த 3 மாதமாக பஞ்சாயத்து நிர்வாகம் முறையாக குடிநீர் வழங்குவதில்லை. அதிகாரிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகத்திடம் முறையிட்டும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் காலம் தாழ்த்தி வருகின்றனர். இதனால் ஆத்திரமடைந்த நாங்கள் தருமபுரி சேலம் சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டம் செய்ய முடிவு எடுத்ததாகவும் அதிகாரிகள் இன்று மாலைக்குள் தண்ணீர் வழங்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என வாக்குறுதி வழங்கியுள்ளனர். இன்று சரி செய்யப்படவில்லை என்றால் நாளை மீண்டும் அனைவரும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தெரிவித்தனர்.
இலக்கியம்பட்டி ஜெகநாதன் கோயில் தெருவிலிருந்து கலைவாணி பேசுகிறேங்க. இங்கே எங்கள் தெருவில் வந்து 5 மாதமாக தண்ணி வராத, டிச்சி வர்றதில்ல, தண்ணி பிரச்சனை ரொம்ப இதாக இருக்குது. அதனால் ரோட்டில் நின்று போராட்டம் பண்ணோம். உடனே போலீஸ் வந்தாங்க. போலீஸ் வந்ததும் பிடிஓ வந்தார். பிடிஓ வந்தது அப்புறமா ஊர் நிர்வாகி வந்தாங்க. நாங்கள் உடனடியாக பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு எங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்துட்டு போயிருக்காங்க. தண்ணி வரலைங்க சார். அந்த தண்ணி வருது. அந்த தண்ணியில் வந்து புழுகு, டிச்சு தண்ணி எல்லாமே வருது. அடியில் தண்ணி வராதனால அடி பைப்பில் நாங்கள் கழட்டி நாங்கள் பிடிக்கிறோம். ஆனால் வந்து அது தெரியாமல் அடியில் கழட்டி பிடிக்கிறோம், அடியில் கழட்டி பிடிக்கிறோம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அது எதனால் அவங்க அடியில் கழட்டி பிடிக்கிறாங்கன்றது அது வந்து அவங்க தெரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க, புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. ஏன் அடியில் கழட்டி பிடிக்கிறாங்கன்னா, நாங்கள் தண்ணி மேல் பைப்பில் வந்தால் ஏன் நாங்கள் அடியில் கழட்டி பிடிக்க போகிறோம்? அதை புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. அதை புரிஞ்சிக்காம தண்ணி பைப்பு போட்டு எங்களுக்கு வந்து 10-13 வருஷம் ஆச்சு. இந்த தெருவில் கீழ் ஜெகநாத கோயில் தெருவில் வந்து பைப்பு போட்டு 13 வருஷம் ஆகுது. அதனால் எங்களுது ஒடிஞ்சு போச்சு, இத்து போச்சு அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு வேஸ்ட் பிளாஸ்டிக் பைப்பு, அந்த பைபர் தான், அந்த பைப்பு தான் போட்டிருக்காங்க. நீங்கள் வேணால் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. ஆனால் வந்து கேட்டாக்கா இப்போ என்னன்றாங்க, நாங்கள் இல்லை உடனே வந்து பைப் உடஞ்சி போச்சுன்னா உடனே மாற்றிடுறோம், உடனே ஒடிச்சு போட்டுடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அப்படியே கொஞ்சம் டிச்சியும் சுத்தம் பண்ணி
டிச்சியும் சுத்தம் பண்ணணும்.
பரவாயில்ல.
டிச் அந்த தண்ணி எடுத்து விட்றவரு கரெக்டாக அவர்கிட்ட கண்ட்ரோல் கொடுத்தா 2 மாதம் தான் தண்ணி கரெக்டாக எடுத்து விட்றாரு. மூணாவது மாதம் அவர் யார்கிட்டயாவது சாவி கொடுத்துட்றாரு. எனக்கு வேலை இருக்குது, நான் கோயிலுக்கு போகிறேன், அந்த வேலை இந்த வேலைன்னு சொல்லிட்டு பொம்பளைங்களை வந்து ஒரு தகாத வார்த்தையில் அவர் பேசுகிறாரு.
இருமா மா
அவர் இன்னைக்கு சரி பண்ணி கொடுக்கலன்னா நாளைக்கு இதே மாதிரி நாங்கள் போராட்டம் பண்ணுவோம்.
அடுத்தது திரும்ப நடவடிக்கை எடுக்குங்க.
சரிம்மா.
எங்களுக்கு வந்து தண்ணி இல்லைன்னா வேலைக்கு போக முடியாது, சரியா? பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்ப முடியாது, சமைக்க முடியாது, எந்த வேலையுமே எங்களால் செய்ய முடியாது. எங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இந்த தெரு, இந்த கீழ் வீதியில் இருக்கிற எல்லார் வீடுமே போர் போடாத வீடு கட்டின்னு தெரு பைப்பை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம்.
ஆமா.
எங்களுடைய அந்த வசதி வீட்டுக்கு நாங்கள் போர் போட்டு தண்ணி எடுக்கிற வசதி எங்களுக்கு இல்லை. நாங்கள் தெரு பைப் தண்ணியை தான் இருக்கிறோங்க, பஞ்சாயத்து தண்ணியை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம், சரிங்களா? இதே எங்களுக்கு முறையாக வரலன்னா நாங்கள் என்ன செய்ய முடியும்?